ஒட்டன்சத்திரம் தங்கச்சியம்மாபட்டி அருகே டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தங்கச்சியம்மாபட்டி காந்தி மார்க்கெட் அருகே தாராபுரம் சாலையில் திருப்பூரில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு தேனி நோக்கி செல்வதற்காக வந்த அரசு விரைவு பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கிழக்கு புறமாக சாலையோரம் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பேருந்தை அப்பகுதியிலிருந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி மேலே கொண்டு வந்தனர். மேலும் அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை. இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து அம்பிளிக்கை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.